ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா சரி அப்படியே மாடிக்கு போகலாம் அப்படின்னு நான் எங்கள் வீட்டுக்காரர் மேலே வந்தோம். பார்த்தா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து கோபுரம்லாம் தெரியாமல் அப்படியே சரின்னா ஃபுல்லாக விடிய நம்ம வந்து இப்போ அடிக்கடி எப்பயுமே வந்து மேலே வருவோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து மாடிக்கு வந்து ஒரு ஆறு மாதமாக சரியாக போகிறதில்ல. அதனால் எனக்கு கால் வலி அதிகமாக ஆகிருச்சு. மேலேருந்து அப்படியே இந்த பறவைகள்லாம் பறக்கவும் ஒரு வீடியோ எடுத்து இந்த டவர் நேராக பார்த்தா தேனி ஆனந்தம். இது வந்து நம்மளுடைய பேச்சம்மன் படித்துறைக்கு பின்னாடி நம்மளுடைய வீடு. அந்த கோபுரம் தான் பக்கமாக தெரியுது. இப்போ தூரமாக தெரியுது பாருங்கள். இது வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மாடிலன்னு பார்த்தோம்னா நல்லா தெரியும் கோயில் கோபுரங்கள் வந்து. உங்களுக்கு இதில் எத்தனை கோபுரம் தெரியுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க பார்க்கலாம். நீங்கள் எத்தனை பேர் வாட்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாடிக்கு பெட்ஷீட் காய போடலான்னு போனோம், ஒன்றும் போட இடம் இல்லை, அப்படியே திரும்பி வந்துட்டோம். இப்போ பாருங்கள் வந்து இன்னைக்கு காலையில் நல்லா சாஃப்ட் இட்லியும் டிஃபன் சாம்பார் தான் செஞ்சுருக்கேன். ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கிளப்புறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நிறையா டிப்ஸ் உங்களுக்கு வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடச்ச தேங்காய் நல்லா கொஞ்சம் கருப்பு காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஃப்ரீசரில் அதை ஸ்டோர் பண்ணக்கூடாது. என் பொண்ணு வந்து தெரியாமல் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண போயிட்டாங்க. பால் பாக்கெட்லாம் வைப்பீங்கல்ல, அந்த ஃப்ரீசர் ஸ்டோரேஜ் பாக்ஸில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் நமக்கு வந்து தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் வந்து தேங்காய் திருவி வைக்கிறீங்க அப்படின்னா ஒன் வீக் மேலே வச்சு யூஸ் பண்ண வேணாம். அதை ஒரு வாரத்துக்குள்ளேயே காலி பண்ணுறதா இருந்தால் நாலு தேங்காய் உடச்சி நீங்கள் திருவிக்கோங்க. இல்லை சின்ன ஃபேமிலினா ரெண்டு தேங்காய் உடச்சி வச்சுக்கோங்க. அதே போல் இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் வாங்கி வைக்கும்போது இந்த மாதிரிக்கே தனியாக பிரித்து அந்த மேத்தோல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு ரெண்டு நாளைக்கு காற்றாட இப்படி விரித்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டாண்டில் ஸ்டோர் பண்ணலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறதுக்கு நான் கொடுக்குற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா உங்களோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் ஃப்ரீசரில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியை வந்து நல்லா வந்து தண்ணி இல்லாமல் சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு இஞ்சி வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சி போட்டுட்டு அதிலே உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து இஞ்சியும் உப்பையும் ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு முக்கால் பதம் அதாவது வரும்போது அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து ஒரே மாதிரி அரைப்பட்டு இருக்கும். சிலர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போதெல்லாம் கேட்பாங்க, இஞ்சி மட்டும் சரியாக அரைப்படாமல் இருக்குது, பே இது வந்து பூண்டு வந்து சீக்கிரமாக பேஸ்ட்டாக மாறிடுது அப்படின்னு. ஏன்னா பூண்டு வந்து கொஞ்சம் சாஃப்டானது, இஞ்சி வந்து கொஞ்சம் நா நார் சத்து உள்ளது. அதனால் இஞ்சி வந்து கொஞ்சம் அரைப்பட லேட்டாகும். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு இஞ்சி அரைச்சா ரெண்டாவது வந்து வெள்ளைப்பூடு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ அரைச்சிருக்கேன். இப்போ திருவல் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். ஃபைனலாக கடைசியாக தான் நம்ம வந்து இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும். எல்லாமே மொதவே நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்தீங்க அப்படின்னா சிலர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் காரில் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் இந்த மஞ்சத்தூள் வந்து எல்லா பக்கமும் சேர்ந்துடும். பேஸ்ட்டு ஃபைனலாக நீங்கள் அரைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரிக்கு இந்த பொசிஷனில் நீங்கள் அரைச்சி வச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனாலும் நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஏர்டைட் கண்ணாடி பவுலில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து மட்டன் சிக்கன் நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோம், நல்லா கிழங்கு வகையை பொரிக்கிறோம் அப்படின்னா டிஃபனுக்கு டக்குன்னு ஒரு எடுத்து போடுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நான் வந்து மேக்ஸிமம் வந்து எனக்கு மண்டே தான் டைம் இருக்கும். மண்டே இந்த ப்ரிப்ரேஷன்லாம் நான் செஞ்சு வச்சுருவேன். ஸோ உங்களுக்கு ஒரு நாள் இதுக்குன்னே நீங்கள் வச்சுக்கோங்க. சாட்டர்டே நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருந்து எல்லோரும் இப்போ வந்து நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸை பூரா இப்போ கழுவ போகிறேன். இப்போ வந்து பாத்திரம்லாம் விளக்கி என் பொண்ணுங்க கீழே கவுத்திட்டாங்க. என்னால் தொடர்ந்து கண்டினியூவாக எல்லா வேலையும் பார்க்க மாட்டேன். நான் பாதி வேலை அவங்க பிரிச்சுக்குவாங்க, பாதி வேலை நான் பார்ப்பேன். பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க வீட்டில் இருக்கனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மருந்து குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மருந்து குழம்பு வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்க எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. மதுரை இது ஃபேமஸான ஒரு மருந்து குழம்பு. இந்த மருந்து குழம்புக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை பொரியலும் மருந்து குழம்பு. இதில் இடித்து நம்ம தயார் பண்ணக்கூடிய அந்த பொடி தான் இதில் ஸ்பெஷல். இதில் போட வேண்டிய எல்லா பொருட்களும் அந்த பொடியும் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வேணுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த டீட்டெயில்ஸை அந்த பொடியோடு உங்களுக்கு சேர்த்து போடுறேன். பொடி வேணால் கூட நீங்கள் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ மதுரை ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய பருத்தி பாலுக்கு நான் வந்து காலையில் வெள்ளன ஒரு நாலு மணிக்கு பருத்தி விதையை க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சு இப்போ மாலை நாலு மணிக்கு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய பருத்தி விதை எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் நல்லா மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சிருங்க. நைஸாக அரைச்சிட்டு அரைச்ச நம்மளுடைய பருத்தி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சளாக மாறிடும். வடிகட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைக்கிறது எல்லாத்தையும் ஒரு சலடையில் வடிகட்டி பிழிஞ்சு எடுத்து நம்ம தேங்காய் பால் எடுக்கிறோம் பாருங்கள், அதே மாதிரியே ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நீங்கள் அரைச்சி அரைச்சி எடுங்க. ஃபைனலாக அந்த சக்கையை வந்து கீழே போடாதீங்க. பசுமாடு யாராச்சும் பக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னா மாட்டுக்காரங்களுக்கு கொடுத்துருங்க. அவ்வளோ நல்லா இது மாட்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு இது. பாருங்கள், இந்த மாதிரிக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நான் அஞ்சு தடவை அரைச்சி எடுத்திருக்கேன். அஞ்சு தடவை நம்ம அரைச்சி எடுக்கும்போது நல்ல பால் நிறைய கிடைக்கும், நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம், நமக்கு தேவையான அளவு. நான் வந்து இன்றைக்கி முந்நூறு பருத்தி விதை எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்ததெல்லாம் இரநூறு கிராம் விதை விதை போட்டு ஊற வச்சேன். பாருங்கள், நல்லா ஆட்டியாச்சு. ஆட்டி பால் எடுத்தாச்சு. இதை மறுபடியும் நான் ஒரு வடிகட்டி எடுத்து நான் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதை நல்லா அடிப்பிடிக்காமல் இருக்கிற மாதிரிக்கே நல்லா ஒரு சிலிக்கான் ப்ரெஸ் அல்லது உட்டன் ஸ்பூன் வச்சு நீங்கள் வாட்டுக்கு அந்த ஸ்பூனில் வந்து நீங்கள் உட்டன் பெரிய நீளமான ஸ்பூன் இருக்குங்களா, அதை வச்சு நீங்கள் கலக்கிக்கலாம். இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த அதிமதுரமும் சித்திரத்தையும் தான். இதோட ரெண்டு திப்பிலி அரிசி திப்பிலி சேர்த்துக்கலாம். சுக்கு, மிளகு, ஏலக்காய், மஞ்சத்தூள், மிள இதுதான் வந்து எல்லாருமே சுக்கு, ஏலஞ்சுக்கு, மிளகு இது மட்டும் தான் சேர்ப்பாங்க. இந்த அதிமதுரம் சித்திரத்தையும் மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டேங்க. பட் அதுதான் முக்கியமானது இதுக்கு. இப்போ வந்து நான் வந்து கருப்பட்டி சேர்க்குறேன். உங்கள்கிட்ட பனங்கருப்பட்டி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து பொங்கி ஊற்றிரும். ஸோ அரிசி வந்து சிலர் வந்து ஊற வச்சு அதை வந்து வேக வச்சு சேர்ப்பாங்க. நான் அப்படி சேர்க்க மாட்டேன். ஒரு கப்பை வந்து அவல் சேர்த்துட்டேன் நான். இப்போ அவல் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பால் பருத்தி பால்லாம் கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவலும் சேர்ந்து வெந்து வந்துடும். அவல் சேர்த்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்குள்ளேயும் பாருங்கள், மின்னல் வேகத்தில் ஒரு ஆள் வந்து எட்டி பார்த்துட்டு போகுது பொங்க விட்டுட்டேன்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்ட வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது பொங்கி போயிருச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நமக்கு ப கருப்பட்டி கருப்பட்டி சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் பால் வந்து திரஞ்ச மாதிரி இருக்கும். போட்ட உடனே நம்ம பால் திரையும் பாருங்களேன், கால் காய்ச்சும்போது அது மாதிரி ஆயிரும். உடனே எல்லோரும் பயந்துடாதீங்க, அது ஒன்றுமே செய்யாது. நமக்கு அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்லா பருத்தி பால் டேஸ்ட்டுக்கு மாறிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா சித்திரத்தை, அதிமதுரம், மிளகு, ஏலக்காய், சுக்கு அண்டு ரெண்டு திப்பிலி, அரிசி திப்பிலி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இடித்து பொடி பண்ணி கொண்டு வந்துட்டு நம்ம கருப்பட்டி போட்டதுக்கப்புறம் இப்போ கிட் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் கருப்பட்டி போட்டிருக்கோம். கருப்பட்டி போட்டு பொடி போட்டிருக்கோம். பொடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கொஞ்சோன்னு அரிசி மாவு மட்டும் கலக்கி ஊற்றிக்கிறேன். இந்த பருத்தி பால் நம்ம சாப்பிடும்போது நெஞ்சு சளி, இருமல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வந்து நல்லா வலுப்படும். இது வந்து நல்லா சத்தான ஒரு பொருள். நீங்கள் வந்து வீட்டில் வந்து இப்போ குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா வரவும் டீ காஃபிக்கு பதில் இந்த பருத்தி பால் கொடுத்து நீங்கள் பழக்கிக்கோங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக நம்ம திருவி எடுத்தோம் பாருங்கள், அந்த தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து இதுக்கு வந்து எப்போயுமே ஃப்ரெஷ் தேங்காய் தான் சேர்க்கணும் பருத்தி பாலுக்கு. நல்லா காய்ச்சியாச்சு. இனிப்புக்கு வந்து அந்த கருப்பட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வெல்லம் செய்யணும்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பருத்தி பால். நான் சொன்ன இந்த மெத்தடில் சேருங்க. நீங்கள் வெறும் ஏலம், சுக்கு, மிளகு சேர்க்குறதோட சித்தரத்தை, அதிமதுரம், ரெண்டு திப்பிலி சேர்க்கும்போது இப்போ பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு இருக்க நெஞ்சு சளி எல்லாமே போயிடும். இந்த நாட்டு மருந்து பொருட்களெல்லாம் நம்ம தனியாக குழந்தைங்களுக்கு சேர்க்க முடியாது. இந்த மாதிரி பருத்தி பால், மருந்து குழம்பு இதுங்களோட நம்ம சேர்த்து ச கொடுக்கும்போது நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இதில் வந்து நம்ம போட்டிருக்க மருந்து வந்து ஒரு ஒரு அவங்க ஒரு சில பிள்ளைகளுக்கு அந்த மருந்து வாடை பிடிக்காது. பேர் சொல்லாத மருந்து கூட குழந்தைங்களுக்கு உரசி சின்ன குழந்தையில ஊற்றி விடுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மருந்து வாசம்னா தெரியாது. பெரியவங்கலேருந்து சிறியவர் வரை எல்லாருமே குடிக்கலாம். பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்து. இது வந்து மதுரையில் வந்து ஃபேமஸ். பருத்திப்பால் செய்யாத வீடே கிடையாது. ஸோ இது வந்து நாங்கள் ம எங்கள் மதுரையில் ஃபேமஸான கருப்பட்டி பருத்திப்பால். நீங்களும் ஒருத்தரை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என்ன டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நாலு பேர்த்துக்கு எடுத்து வச்சாச்சு. நம்ம இடித்த பாருங்கள், அந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி சூப் கப்பில் வந்து நம்ம வந்து பருத்திப்பால் ஊற்றிட்டு மேலே அந்த பொடியை தூவி விட்டு குடித்தோம் அப்படின்னு சொன்னால் செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் வந்து அந்த பொடியை எடுத்து வைக்க மறந்துட்டேன், எல்லாத்தையும் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா இது குடிக்கவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. உடம்பு வலி அப்படி கேட்கும் இந்த பருத்தி பாலுக்கு. நீங்களும் இது மாதிரிக்கே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பிள்ளைங்களுக்கு எப்பயுமே ஃபுட்டு கொடுக்கும்போது நீங்கள் இதிலே வந்து ஆரோக்கியமான ஃபுட்டாக கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வெளி சாப்பாடு இழுக்காது. நம்மளுடைய மருந்து குழம்பு அதே போல் தான். அவங்க வந்து வெளியில் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்டு பூச்சியெல்லாம் வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த மருந்து குழம்பு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கொடுக்கும்போது அவங்களுக்கு வயிறு சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம தேங்காய்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால் நம்ம அடுத்த ப்ரிப்ரேஷனுக்கு ரெண்டு தேங்காய் நான் உடச்சி திருவி வச்சுட்டேன்.
நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடச்சிட்டு அதை வந்து மறுக்க திருவி கண்ணாடியில் போட்டு கண்ணாடி போல் போட்டு வச்சுக்கிறோன்னா இதை வந்து ரெண்டு மூணு பேர் கை போடக்கூடாது, ஒரே ஆள் கைப்பட வச்சிங்க அப்படின்னு சொன்னால் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இது உன்னுடைய இப்போ பார்த்திங்கன்னா கண்ணாடி போல் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது டக்குன்னு ஒரு துவையல் அரைச்சிக்கலாம், ஒரு தேங்காய் சாதம் செஞ்சுக்கலாம். அப்படி ரெடியாக வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் வந்து எப்பயுமே ரெடியாக பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். காலைல எந்திரிக்கும்போது தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பிள்ளைகளை நம்ம கிளப்பி விடும்போது டென்ஷன் ஆயிடுவீங்க. அப்புறம் குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போதே டென்ஷன் அனுப்பாதீங்க. அவங்கள வந்து சந்தோஷமாக ஸ்கூல் காலேஜுக்கு அனுப்பி விடுங்க. நீங்கள் வீட்டில் அவங்கள டென்ஷன் ஆக்கி அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் அங்கே போய் அவங்க பிள்ளைங்களோட வந்து ஏதாச்சும் இப்போ அந்த மைண்ட்லேயே அவங்க இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம கரு ம மருந்து குழம்போடைய பொடி அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினெட்டு வகையான மூலிகை சேர்த்துருக்கேன். அந்த மூலிகையோடைய பேரெல்லாம் அளவுகள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை தனியாக ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். நம்ம மருந்து குழம்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்மளுடைய பெனிஃபிட்டான வீடியோலாம் பார்த்துக்கோங்க. நான் நம்மளுடைய நாச்சியார் இல்லம் யூடியூப் சேனலுக்காண்டி நான் வந்து திணை தேன் லட்டு செஞ்சுருக்கேன். நம்மளுடைய இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க, திருமதி நாச்சியார் இல்லத்தில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.